இந்த அரசின் இரண்டாவது வரவு செலவு திட்டத்தில், நாட்டின் 80வது வரவு செலவு திட்டத்தில் உரையாற்றமை கிடைத்தமைக்காக பிரதி சபாநாயகர் அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மிக முக்கியமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே பல நல்ல விடயங்களை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். மிக முக்கியமாக இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்காக நாட்டின் துண்டுவழும் தொகையை குறைப்பதற்கும் நாட்டின் கையிருப்பை, பண கையிருப்பை அதிகரிப்பதற்குமான பல திட்டங்களை இந்த அரசாங்கம் முன்வைத்திருக்கின்றது. மிக முக்கியமாக அதற்கு அப்பால் இந்த வடகிழக்கு பிரதேசத்திலே வீட்டு திட்டம், அந்த யுத்தத்தினால் இடம் பெயர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வீட்டு திட்டம் அமைப்பதற்கும், மிக முக்கியமாக இந்த நாட்டிலே தோட்டத் தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்காக சம்பள அதிகரிப்பு, இவ்வாறான விடயங்களை நாங்கள் பாராட்டுவதோடு மட்டக்களப்பு மாவட்டத்திலும் குறிப்பாக பல அபிவிருத்தி திட்டங்களை, கிரான் பாலம், கொண்டுகல்சேனை பாலம், நாம் எமது விண்ணப்பத்தை கொடுத்து அதை துறைசார் அமைச்சர் அவர்கள் உண்மையிலே அதை கவனம் எடுத்து கொண்டு வந்ததற்காகவும், அதனோடு இணைந்ததாக வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்காக அமைச்சர் கொண்டு வந்த திட்டத்திற்காகவும், அதற்கு அப்பால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த முந்தனையாறு கித்துள் உறுகாம இணைப்புக்காக அடிப்படை வசதிகளை செய்ததற்காகவும், அதற்கு அப்பால் பல்கலைக்கழகங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகளுக்கும் உண்மையிலே நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஆனால் அதே விடயத்திலே பல விடயங்கள் இன்னும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாரிய பிரச்சனைகளாக இருக்கின்றன. உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டம் நாம் கடந்த பல விடயங்களிலே வலியுறுத்தியது போன்று படுவான்கரை, எழுவான்கரை என்று இருக்கின்றது. அதில் படுவான்கரை பிரதேசம் மிக பின்தங்கிய பிரதேசமாக இருந்து அதற்கான உட்கட்டுமான வசதிகளையும் சுகாதார வசதிகளையும் மேம்படுத்த வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கின்றது. அதற்கான பல விண்ணப்பங்களை நாம் பல இடங்களிலே நாம் வைத்திருக்கின்றோம். அதற்கு அப்பால் உண்மையிலே இந்த படுவான்கரை பிரதேசத்திலே சுகாதார சேவைகளை பல வைத்தியசாலைகள் இருக்கின்றன. மிக அதிகமான வைத்தியசாலைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அந்த பிரதேசம் மிக நீண்ட காலமாக அந்த அபிவிருத்தியை அல்லது அதுக்குரிய வளர்ச்சியை காணாமல் இருந்த பிரதேசங்களாக இருக்கின்றன. அதற்கு அப்பால் இன்னும் பல பாலங்களையும் கிராம வீதிகளையும் அபிவிருத்தி செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. இதனோடு இணைந்ததாக நாம் இன்னும் ஒன்றையும் கூற வேண்டும். மிக முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டம் கடல்சார் வளத்தை மிக அதிகளவு கொண்டிருக்கின்ற பிரதேசம். வாழைச்சேனை துறைமுகம் மட்டுமல்லாது கதிரவெளி பிரதேசத்தில் இருந்து பெரிய கல்லாறு வரையான கடல் பிரதேசத்திலே பல மீன்பிடி துறைமுகங்களை அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நாம் கடந்த காலங்களில் கூட கதிரவெளி, களுவங்கேணி போன்ற இடங்களிலே பல அமைப்பதற்கான முன்யோசனைகளை வைத்திருந்தோம். இந்த வருகின்ற வரவு செலவு திட்டத்திலே அதற்கான சாத்திய வள ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த பிரதேசத்திலே அடிப்படையாக இருக்கின்ற வளங்களை பாதுகாக்க அந்த நாட்டின் உற்பத்தியை பெருக்குவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். அதற்கு அப்பால் கடந்த காலங்களிலே 400க்கும் மேற்பட்ட சிறிய, நடுத்தர, பெரிய குளங்கள் இருந்தன. இன்று அவை மிக குறைந்த அளவில் இருக்கின்றன. வனஜீவராசிகள், வன விலாகா திணைக்களங்கள், மகாவலி அபிவிருத்தி பல இடங்களிலே இந்த குளங்கள் இருக்கின்றன. அவற்றை விடுவித்து அந்த குளங்களை விடுவிப்பதன் மூலம்தான் அந்த நாட்டிலே நீர்ப்பாசனத்துறையை, இந்த பிரதேசத்திலே நீர்ப்பாசனத்துறையை வலுவாக்க முடியும். அதற்கு அப்பால் மிக முக்கியமாக இருக்கின்ற நான் ஒரு பிரச்சனையை முன்வைக்க வேண்டும். எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே கால்நடைகள் அதிக அளவில் இருக்கின்றன. அவற்றை பாதுகாப்பதற்காக இந்த மேய்ச்சல் தரை பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. மயிலத்தமடு மாதவனை பிரச்சனை 750 நாட்கள் தாண்டியும் அந்த மக்கள் போராட்டத்திலே வீதியிலே நிற்கின்றார்கள். மிக பெரும்பான்மையான பலத்துடன் இருக்கின்ற இந்த அரசாங்கம் ஏன் அந்த விடயத்திலே ஒரு முன்னுரிமை அளிக்கவில்லை அல்லது கண்டும் காணாமல் இருக்கின்றதா என்ற ஒரு பாரிய சந்தேகம் இருக்கின்றது. அவர்கள் இன்றும் போராட்டத்தில் இருக்கின்றார்கள். மற்றும் பட்டிப்பளை, வெல்லாவெளி, வாகரை பிரதேசங்களிலும் மேய்ச்சல் தரை பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அவற்றுக்கான செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பும் அவற்றுக்கான செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பும் இந்த வரவு செலவு திட்டத்திலே எங்கும் சொல்லப்பட்டிருக்கவில்லை. அந்த பண்ணையாளர்களுக்கான வசதிகள் செய்து கொடுப்பதற்காக எந்த விடயங்களும் முன்வைக்கப்படவில்லை. அதற்கு அப்பால் மிக முக்கியமாக நாம் கடந்த காலங்களிலும் முன்வைத்திருந்த விடயம், இந்த யானை மோதல் மூலம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாரிய அளவு மனித உயிர்களும் உடைமைகளும் இழக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதற்காக பல திட்டங்கள் முன்மொழியப்பட்டிருந்தன. யானை வேலிகள் அமைப்பதாக உறுதியளிக்கப்பட்டிருந்தும் கூட இன்று வரை ஒரு 96 கிலோமீட்டர் அமைப்பதாக உறுதியளிக்கப்பட்டு இன்று வரை 6 கிலோமீட்டர் கூட அமைக்கப்படவில்லை. அதற்கு அப்பால் பல அந்த உப அலுவலகங்களை அமைக்க வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கின்றது. மிக அதிகளவான யானைகள் அங்கு வயல்களை சேதப்படுத்துகின்றன, மனித உயிர்களை அளிக்கின்றது. அதற்காக இந்த வரவு செலவு திட்டத்தில் 5000 பேரை உள்ளிருப்பதாக சொல்லப்பட்ட விடயத்திலே மாவட்டத்திற்கு முன்னுரிமை அளித்து அந்த விடயத்திலே அந்த அலுவலகங்கள் அமைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றன. கடந்த வாரத்தில் கூட அந்த மக்கள் போராட வேண்டிய சூழ்நிலைக்கும் தெருவுக்கு வர வேண்டிய நிலைமைக்கும் இருந்தார்கள். அந்த உயிரிழப்புகள் கூட பாரிய அளவிலே நடந்து கொண்டே இருக்கின்றன. அதற்கான நட்டஈடுகள் மட்டும் கொடுப்பதுதான் தீர்வாக இல்லாமல் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக முன்னெடுப்புகளை செய்ய வேண்டியிருக்கின்றது. அதற்கு அப்பால் கடந்த வரவு செலவு திட்டத்திலே சுகாதார அமைச்சின் ஊடாக இந்த MRI, கத்ல போன்ற விடயங்களை ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த ரேடியோலஜி, அதாவது கதிரவியக்கல் பகுதியை செய்வதற்காக இந்த வரவு செலவு திட்டத்திலும் நிதி ஒதுக்கீடு செய்வதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதற்கு அப்பால் மாவட்டத்திலே இருக்கின்ற ஒரே ஒரு போதனா வைத்தியசாலை, மாவட்டத்துக்கு மட்டுமல்ல கிழக்கு மாகாணத்துக்கு கூட அது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை தான் ஒரே ஒரு போதனா வைத்தியசாலை. அங்கு பாரிய இட நெருக்கடி, நிலப்பரப்பு நெருக்கடி இருக்கின்றது. அந்த விடயத்தினை தீர்ப்பதற்காக நாங்கள் அருகிலுள்ள சிறைச்சாலையை, அந்த சிறைச்சாலைக்கு ஏற்கனவே காணிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சிறைச்சாலையில் கூட பாரிய அளவு மனித நெருக்கடி இருக்கின்றது. 350 பேர் வைக்க வேண்டிய இடத்திலே 700 பேருக்கு மேல் இருக்கின்றார்கள். ஆகவே ஒதுக்கப்பட்ட காணியிலே அந்த சிறைச்சாலையை நகர்த்துவதன் மூலம்தான் மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு ஒரு நிலத்தினை வழங்கக்கூடியதாக இருக்கும். எதிர்காலத்திலே அந்த வைத்தியசாலையின் சேவைகளை விஸ்தரிப்பதற்காக இந்த திட்டத்தை நாங்கள் மாவட்ட குழுக்கள் கூட முன்வைத்திருந்தோம். அதற்கு சாதகமான விடயங்கள் இன்னும் எங்களுக்கு சொல்லப்படவில்லை. அதற்கு அப்பால் 90 வருடங்களுக்கு மேலான பழமையான கட்டிடம் ஒன்று இருக்கின்றது. அந்த கட்டிடத்தில் தான் ENT மற்றும் தாய்சேய் நல சிகிச்சை மற்றும் சத்திர சிகிச்சை கூடங்கள் ICU எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவை எப்போது இடிந்து விழுமோ என்ற பாரிய அச்சம் இருக்கின்றது. இந்த விடயத்திலே இந்த அமைச்சு, சுகாதார அமைச்சு உடனடியாக அதற்குரிய ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த அதற்குரிய கட்டிடத்தை, ஒரு 6 மாடு கட்டிடத்தை அதனுடைய பிரதான திட்டத்திலே மாஸ்டர் பிளானில் இருக்கிறது, அதுக்குரிய நிறைவேற்றுவதற்குரிய ஆயத்தங்களை செய்ய வேண்டும். நாம் இன்று சுகாதார அமைச்சின் பல தள வைத்தியசாலைகளையும் அல்லது வைத்தியசாலைகளுக்காக புதிய கட்டிடங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் பல தரப்பும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றை ஒரு முன்னோக்கிய விடயமாக எடுத்துக்கொண்டு இந்த போதனா வைத்தியசாலைக்கு பல ஸ்பெஷலிஸ்ட் வந்து சப் ஸ்பெஷலிஸ்ட் சொல்வார்கள், அவர்களுக்கான தனித்தனியான சத்திர சிகிச்சை விடுதி வசதிகள் இல்லை. அவர்கள் மற்ற விடுதிகளிலே நோயாளர்களை தங்க வைத்து சேவை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கின்றது. குறிப்பாக மாவட்டத்திலே அல்லது இலங்கை முழுவதும் அதிக அளவு நீரிழிவு நோயாளி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த எண்டோக்ரைனாலஜிஸ்ட் விடுதி வசதி அங்கு இல்லாமல் மற்ற விடுதிகளிலே தங்கியிருந்து நோயாளர்கள் சேவையை பெற வேண்டிய தேவை இருக்கின்றது. 1000க்கும் மேற்பட்ட கட்டில்கள் இருக்கின்ற அந்த வைத்தியசாலையிலே அந்த கட்டில்களின் பெட் ஆக்குபென்சி ரேட் 80% மேலாக இருக்கின்றது. ஆகவே அந்த வைத்தியசாலையை பிரதான வைத்தியசாலையான கிழக்கு மாகாணத்திலே ஒரு போதன வைத்தியசாலையாக முன்னிறுத்தி அவற்றுக்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கின்றது. ஆக இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அதற்கு அப்பால் இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்திலே மிக நல்ல விடயங்கள் இருக்கின்றன. இந்த வரலாறு பாடங்கள் ஒரு பகுதியான பாடங்களாக இருந்தாலும் மட்டக்களப்பினுடைய வரலாறு அந்த புதிய கல்வி திட்டத்திலே சேர்க்கப்பட வேண்டும். உலக நாச்சியார் ஆண்ட வரலாறுகள் இந்த விடயத்திலே வருகின்ற புதிய கல்வி திட்டத்திலே வரலாறு பாடத்திலே சேர்க்கப்பட வேண்டும் என்ற விண்ணப்பத்தையும் நான் இந்த இடத்திலே வைக்கின்றேன். மற்றும் கல்குடா வலயத்திலே பாரிய கல்வி நிலையை பொறுத்தவரை பாரிய ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது. வருகின்ற வருடத்திலே இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஆளணியை மீள்நிரப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு உதாரணமாக சொல்ல போனால் கல்குடா கல்வி வலயத்திலே 75 கணித ஆசிரியர்களுக்கான தேவையாக இருக்கின்ற போது 25 கணித ஆசிரியர்களாக அங்கு கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் கூட பல பேர் இந்த DO அப்பாயின்மெண்டில் வந்தவர்கள். யோசித்து பாருங்கள், மூன்றில் ஒரு பகுதியான கணித ஆசிரியர் வளத்தை வைத்துக்கொண்டு அந்த கல்வி வலயத்தின் ஊடாக எவ்வாறு அந்த மாணவர்களுக்கு ஒரு தகுதியான தேவையான கல்வியை வழங்க முடியும் என்று இவ்வாறான நெருக்கடிகள் மாவட்டத்தில் இருக்கின்றன. இந்த வரவு செலவு திட்டத்திலே ஆசிரியர்களை உள்வாங்குவதற்கான அல்லது பதவிகளுக்கான ஆளணிகளை பெற்றுக்கொள்வதற்கான திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இடத்திலே இவற்றுக்காக மிக முக்கியமாக இந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. மிக முக்கியமாக கல்குடா கல்வி நிலையத்திலே மாணவர்களுக்குரிய தளபாட வசதிகள் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. மாணவர்கள் கீழே இருந்து அல்லது தகர கொட்டைகளில் இருந்து அல்லது மரங்களுக்கு கீழே இருந்து படிக்க வேண்டிய நிலை இன்றும் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான விடயங்கள் கருத்திலே கொள்ளப்பட வேண்டும். அந்த விடயங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான விடயங்களை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். அதற்கு அப்பால் இந்த சுற்றாடல் அமைச்சை பொறுத்தளவிலே மிக முக்கியமாக ஒன்று இந்த வன ஜீவராசிகள் திணைக்களத்துக்கான ஒதுக்கீடுகள், அதற்கு அப்பால் வன இலாகா திணைக்களத்தின் ஊடாக அந்த மக்கள் சேனை பயிற்சியை செய்கின்ற காணிகளை மற்றும் பொதுவான இடங்களை விடுவிப்பதற்காக கடந்த காலங்களில் உங்களுடைய அமைச்சரவை மூலமாக பல அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தும் கூட சில இடங்களிலே அவற்றை நிறைவேற்றுவதற்கு காலதாமதங்கள் அல்லது பல இடையூறுகள் இருக்கின்றன. இவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் மக்கள் உங்களுடைய சமத்துவமாக நம்பிக்கையாக எதிர்பார்க்கின்றார்கள். அதற்கு அப்பால் இன்னொரு விடயத்தை நான் இந்த இடத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். வருகின்ற மாவீர தினத்துக்கு எந்தவித நெருக்கடிகளும் இல்லாமல் இந்த அஞ்சலியை செலுத்த முடியும் என்று எங்களுடைய கௌரவ அமைச்சர் சொல்லியிருந்தார். அந்த இடத்திலே நன்றியை கூறிக்கொண்டு, ஆனால் தாண்டியடி என்ற இடத்திலே ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் இருக்கின்றது. அந்த இடத்திலே நாங்கள் பல முறை அந்த விண்ணப்பத்தை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் கூறியிருந்தோம். அதற்கான எந்த விதமான ஒரு பாசிட்டிவான நிகழ்வுகளும் இடம்பில்லை, நடைபெறவில்லை. மாவீரர்கள் புதைக்கப்பட்ட இடங்களிலே அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கு இந்த அரசு ஒரு அனுசரணையாக இருக்கின்ற நிலையிலே அந்த தாண்டியடி பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த மாவீரர் துயிலும் இல்லத்திலே வணக்கம் செலுத்துவதற்கு இந்த முறை ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு அப்பால் மிக முக்கியமாக பல விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே ஆரோக்கியமானதாக இருக்கின்றது. நிறைய விடயங்கள் இந்த வடகிழக்கு மண் சிதைந்து போயிருக்கின்றது. யுத்தத்தினாலும் அதற்கு பின் வந்த பல புறக்கணிப்புகளாலும் சிதைந்து போயிருக்கின்ற வடகிழக்கு மண்ணை கட்டியெழுப்புகின்ற பல செயற்திட்டங்களை மக்கள் பிரதிநிதிகளின் எல்லோருடைய வேண்டுகோளை ஏற்றுவற்றை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த காலத்தில் இந்த ஆட்சி கால பகுதியிலே உலக வங்கியின் ஊடாக கொண்டு வரப்பட்ட திட்டத்திலே உண்மையிலே எங்களுக்கு எந்த விதமான எங்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள இந்த அரசு தவறியிருந்தது. ஏனென்றால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதிநிதிகளாக இருக்கின்ற நாங்கள் அந்த மக்களின் வேண்டுகோளை அங்கே முன்வைப்பதற்குரிய சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டிருக்கின்றது. சமத்துவத்தை பேணுகின்ற இந்த அரசு இந்த விடயத்திலே மிக பொறுமையாக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் முன்வைக்கின்றேன்.
Honorable Dr. Eliathamby Srinath, you have 2 more minutes.
அதற்கு அப்பால் மிக ஒரு முக்கியமான விடயத்தை நான் இங்கு சொல்ல வேண்டியிருக்கின்றது. அபிவிருத்தி திட்டம் என்றதுக்கு அப்பால் அரசியலில் தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்களித்ததை போன்று தமிழ் தேசிய உணர்வுக்காக, தமிழ் தேசியத்துக்காக எங்களுக்கும் வாக்களித்திருக்கின்றார்கள். வடகிழக்கிலே தமிழ் மக்கள் மிக அதிகமாக தமிழ் தேசியத்துக்காகத்தான் வாக்களித்திருக்கின்றார்கள்.
ஆகவே அந்த விடயத்திலே இந்த அரசு இந்த மாகாண சபை தேர்தலிலே நடத்துவதிலே நிதியை மட்டும் ஒதுக்கி விட்டதாக கூறிவிடாது, ஒரு இதய சுத்தியுடன் ஆக குறைந்த தீர்வாக இருக்கின்ற சகல அதிகாரம் உள்ள மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடத்திலே நடத்தி முடிப்பதற்கான உறுதிப்பாடுகளை மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அங்கம் வகிக்கின்ற உங்கள் கட்சி அதற்குரிய முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும். பல விடயங்களில் இந்த சட்டவிரோதமான போதைப்பொருள் பாவனை மற்றும் ஊழலுக்கு எதிரான விடயங்களில் நீங்கள் எவ்வளவு தீவிரமாக செயற்படுகின்றீர்கள் என்பதை நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம், எங்கள் ஆதரவுகளை தருகின்றோம். இந்த ஊழலுக்கு எதிரான விடயங்கள், போதைப் பொருள் எதிர்ப்பு விடயங்கள், பாதாள உல எதிர்ப்பு விடயங்களுக்கெல்லாம் எங்களுடைய பலமான ஆதரவு உங்களுக்கு இருக்கின்றது. அதே விடயத்தில் உங்களுடைய அந்த பலமான அரசு தமிழ் மக்களுக்கான அந்த உரிமையை கொடுப்பதிலே ஏன் உங்களுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்த முயற்சிக்கவில்லை அல்லது உங்கள் ஆளுமையை பயன்படுத்த முயற்சிக்கவில்லை என்று கேட்கின்றேன். மிக முக்கியமாக இந்த நீதி உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொல்லப்பட்டது, கைது செய்யப்பட்ட அல்லது அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும், பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்று. ஆனால் அதற்கான நடைமுறைகள் இன்று அந்த விடயத்தை நீங்கள் மறந்தவர்களாக செயற்படுவதாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏன் நீங்கள் இதில் இந்த விடயத்திலே உறுதியான முடிவெடுக்கவில்லை? மற்றது, இன்று நாம் சிறுவர்களுக்காக பெண்களுக்காக பல சட்டங்களை நீங்கள் ஏற்றுகின்றீர்கள், எங்கள் ஆதரவுகளை தருகின்றோம். அன்று பாலச்சந்திரன் போன்ற குழந்தைகள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள், செம்மணியில் குழந்தைகள் கூட கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். ஆனால் அதற்கான நீதி பொறிமுறையை தருவதில் ஒரு நீதி விசாரணையை நடத்துவதில் நீங்கள் பின்னிக்கின்றீர்கள். ஏன் இவ்வாறான நிலைமைகள்? பெண்கள், இசைப்பிரியா போன்ற பெண்கள் எவ்வாறு துன்பங்களை சந்தித்திருப்பார்கள். அதற்கான நீதி பொறிமுறையை, சர்வதேச நீதி பொறிமுறையை நடத்துவதற்கு நீங்கள் தயங்கி நிற்கின்றீர்கள். இவ்வாறான விடயங்கள் தமிழ் மக்களில் நம்பிக்கை இனத்தையும், Please one more minute, நம்பிக்கை இனத்தையும் மனக்கிலேசத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது.
Honorable Dr. Srinath, your time is up.
ஆகவே நீதியான ஒரு அரசை நடத்த விரும்புகின்ற, போதைப் பொருளுக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக நடத்த போர் தொடுத்திருக்கின்ற உங்களுடைய ஜனாதிபதியையும் அரசாங்கத்தையும் நாங்கள் பாராட்டுவது ஒன்று. அதே போன்று தமிழ் மக்களுக்கான உரிமை விடயத்திலும் நீங்கள் ஒரு தீர்க்கமான விடயத்தை எடுக்க வேண்டும் என்று மிக உங்களுடன் வினயமாக கேட்டுக்கொண்டு உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் மிகச்சரியாக இருக்கின்ற போது அதற்கான ஆதரவுகள் இருக்கும் என்ற ஒரு உறுதிமொழியை தந்து விடைபெறுகின்றேன். நான்.